பொள்ளாச்சியோட புறநகர் பகுதியில அரண்மனை மாதிரி இருந்த அந்த பிரம்மாண்டமான பங்களா அந்த ராத்திரி நேரத்துல ஒரு பிக் ஃபேட் வெட்டிங்காக பரபரப்பா ரெடி ஆகிட்டு இருந்துச்சு லக்ஷ்மி தேவி தன்னோட ரூம்ல இருந்து வெளிய வந்து வேலைக்காரங்க சரியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்களான்னு பாத்துகிட்டு இருந்த தன்னோட மருமக காதம்பரிய பார்த்து நாளைக்கு காலையில கல்யாணம் வேலை முடிஞ்சுருந்தானேன்னு கேட்டாங்க இன்னைக்கு வந்து நாளைக்கு கல்யாணம்னா எப்படி அத்த ரா பகலா வேலை வாங்கிட்டு இருக்கேன் பாருங்க யாருமே சாப்பிட்ல இன்னும் ஆனா இந்த யுவராஜ் ஏன் இப்படி திடீர்னு முடிவெடுத்தானுதான் எனக்கு புரியவே இல்ல சரி பசங்க எல்லாம் எங்க காணோம் கேட்டாங்க லட்சுமி தேவி தர்ஷினி ஷாப்பிங் போயிருக்கா காவியாவும் அவ ஃப்ரெண்ட் ஜன்னனியும் குழந்தைங்க கூட வெளியில விளையாடிட்டு இருக்காங்க அத்த அதே பங்களாவோட வெளி பக்கத்துல இருக்கிற கார்டன் பகுதியில பிங்க் கலர் சுடியில தேவதை மாதிரி இருந்த பத்தொன்பது வயசு ஜனனி கண்ணுல கருப்பு கலர் துணிய கட்டிக்கிட்டு தன்னோட கையை முன்னாடி காத்துல நீட்டிக்கிட்டு எல்லாரும் எங்க இருக்கீங்க கேட்டுக்கிட்டே நடந்து வந்துகிட்டு இருந்தா யுவராஜோட தங்கச்சி காவியாவோட திக் ஃப்ரெண்ட் இவ ரெண்டு பேரும் ஜாடி மோடி ஜனனி வேணுமே சின்ன பசங்கள பிடிக்காம காவியாவ புடிச்சு மாட்டி விட்டுட்டா அடி பாவி இரு இப்போ நான் வந்து ஒன்ன பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவ்யா கண்ண கட்டிக்கிட்டா காவ்யா கிட்ட சிக்க கூடாதுன்னு நினைச்சு ஜனனி கார் பார்க்கிங்ல இருந்த ஒரு டொயோட்டோ பார்ச்சுனர் காரோட டோரை திறந்து பின் சீட்ல போய் ஒளிஞ்சுகிட்டா அடுத்த நிமிஷம் அந்த கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அச்சோ நம்ம கார்ல இருக்கிறது தெரியாம யாரோ காரை ஸ்டார்ட் பண்றாங்க போலயே நினைச்ச அவ நான் கார்ல இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே மெதுவா தன்னோட தலைய உயர்த்தி டிரைவர் சீட்ட பார்த்தா அது வேற யாரும் இல்ல சாட்சாத் நம்ம யுவராஜே தான் லெதர் ஜாக்கெட் பிளாக் கலர் ஷர்ட் கோல்ட் ஃபேஸ்னு பார்க்கவே டெரரா இருந்தான் மின்னல் வேகத்துல போன அந்த கார் அடுத்த பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் முன்னாடி போய் நின்னுச்சு அப்பா கேட்டுச்சு பாருங்க ஒரு குரல் என்னடா குப்தா தப்பு செஞ்சுட்டு ஓடி போய் ஒளிஞ்சுகிட்டா உன்னை என்னால கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டியா என்று மிரட்டும் குரலில் கேட்டான் யுவராஜ் உள்ள ஒரு சேர்ல நாற்பது வயசு ஆளை உட்கார வச்சு கை கால எல்லாம் கட்டி வச்சிருந்தாங்க அந்த ஆளு யுவராஜ் கிட்ட கதறி கெஞ்ச ஆரம்பிச்சான் இல்ல சார் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் ப்ளீஸ் என்னை விட்டுருங்க இனிமே இந்த தப்ப நான் பண்ணவே மாட்டேன் என் முகத்துக்கு நேராக நின்று எதிர்க்கிறவங்கள கூட நான் மன்னிச்சு விட்டுடுவேன் ஆனால் என் முதுகுக்கு பின்னாடி துரோகம் பண்றவங்கள என்னால் மன்னிக்கவே முடியாது யுவராஜ் மரட்ட சொல்லிடுறேன் சார் சார் சொல்லிடுறேன் சார் நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற சஞ்சனாவோட அப்பா கேச வந்தான் என்னை இப்படி செய்ய சொன்னாரு சார் அவர் நல்லவர் இல்லை சார் எல்லாமே லோ குவாலிட்டி டூப்ளிகேட் சாருக்கு தான் சார் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு நானும் சேர்ந்து தப்பு பண்ணிட்டேன் சார் பிளீஸ் சார்

முகத்துல மாஸ்க் போட்ட ஒருத்தன் வேகமா கையில கன்னோட எகிறி குதிச்சு ஓடிக்கிட்டு இருந்தான் சிவா அவனை பிடிக்க ஓட ஆரம்பிச்சான் அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்பி வந்தவன் மூச்சு வாங்கிட்டே சாரி பாஸ் சுட்டவன் எஸ்கேப் ஆகிட்டான் சொல்ல அந்த ஷூட்டர் இன்னும் ஒரு மணி நேரத்துல என் முன்னாடி நிக்கணும் அண்டர்ஸ்டாண்ட் சிவாவை பார்த்து டான் போல சொன்னா யுவராஜ் எஸ் பாஸ் கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிச்சு பார்த்த ஜனனிக்கு பயத்துல திரும்பவும் வேத்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு மெல்ல எந்திரிச்சு ஜன்னல் வழியா அந்த ரூமை பார்த்தா அங்க யாருமே இல்ல பாவி இவன் தான் ஆனா இப்படி அளவுக்கு கொடூரமானவனா நான் நினைச்சே பார்க்கலையே கொஞ்சம் கூட இல்லாம இப்படி ஈவியற்கொருத்தரை கொலை பண்ணிருக்கானே யார் இந்த செத்து ஆளு எதுக்காக இவனை இங்க கூட்டிட்டு வந்து கட்டி போட்டு கொலை பண்ணியிருக்கா இந்த டெவில் நமக்கு எதுக்கு இந்த டீட்டெயில் எல்லாம் எப்படியாவது எஸ்கேப் ஆயிடுவோம் வேகமா அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சவ எப்படியோ வீடு வந்து சேர்ந்தா நேரா காவ்யா ரூமுக்கு போனவ காவ்யா இங்க வாடி இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா சொல்றதுக்குள்ள நீ எங்க நான் ஒரு மணி நேரமா தேடிட்டு இருக்கேன் ஷாப்பிங் போகணும் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு புரியாம பேசிட்டு இருந்தா காவ்யா ஐயோ நான் ஒன்னு சொல்ல வந்த கேளுடி உங்க அண்ணன் அந்த டெவில் என்று வாயெடுக்க கரெக்டா அந்த ரூமுக்குள்ள வந்தாங்க காவ்யாவோட பாட்டி இப்போ ஒண்ணும் நீங்க ஷாப்பிங் போக வேணாம் உங்களுக்கு தேவையான ட்ரெஸ நான் ஏற்கனவே தர்ஷினியை விட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்னு பாட்டி சொன்னாங்க பாட்டிய பார்த்த உடனே ஐயோ இவங்க வேற வந்துட்டாங்க இப்போ எப்படி காவியா கிட்ட சொல்றது உங்க அண்ணா ஒரு கொலைக்காரன்னு வேணா ஜெனினி கம்முன்னுரு இதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரம் பேசாம லீவுக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தமா ஃபன் பண்ணுனோமானு கிளம்பி போயிட்டே இருப்போம்னு அவளுக்குள்ள கேட்ட மைண்ட் வாய்ஸ் அவளை அப்படியே ஆஃப் பண்ணிடுச்சு எஸ்கேப் நகர்ந்து போக ஆரம்பிச்சா பாட்டி உடனே எங்க போற ஜனனி கொஞ்சம் நில்லு இந்த நீயும் எனக்கு ஒரு பேத்தி தான் இருன்னு கைய புடிச்சுக்கிட்டாங்க ஜனனி ஏதோ சொல்ல வந்து அப்படியே சைலண்ட் ஆகிட்டா காவ்யாவுக்கு மனசு முழுக்க நாளைக்கு போட போற ட்ரெஸ் மேலயே இருந்துச்சு என்ன அவளை விட்டு எடுக்க சொன்னீங்களா அவ என்னோட டேஸ்ட் ஏத்த மாதிரி எடுத்திருக்க மாட்டாளே லச்சு பாட்டி நீயே அவளை எடுக்க காவ்யா கோபமா கேக்க ஆஹா மேடம் நீங்க போய் ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா எப்படி எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா அரை வந்து நிப்ப நாளைக்காவது ஒரு பொண்ணா அடக்க ஒடுக்கமா ஏண்டி உங்க அண்ணன் அங்க ஒருத்தனை கொண்டுட்டு இருக்கா இங்க நீ என்ன ட்ரெஸ் போட போறோன்னு சண்டை போட்டுட்டு இருக்க ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பிரச்சனைனா இவளுக்கு வேற பிரச்சனை ஆண்டவா அந்த டெவல் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள கிளம்பிடணும் அது மட்டும் தான் ஜனனி மனசுல ஓடிட்டு இருந்துச்சு தர்ஷினி ரெண்டு பேக் எடுத்துட்டு வந்தா ஒரு பேக்க காவ்யா கையில குடுத்துட்டு காவ்யா இது உன்னோட ட்ரெஸ் இன்னைக்கு நீ இந்த ட்ரெஸ் தான் போட்டாகணும் சொன்னா அத வாங்கி பிரிச்சு பார்த்த காவ்யா ஷாக் ஆகி லெஹங்காவா சான்ஸ்லெஸ் என்னால இதெல்லாம் போடவே முடியாது ஃபுல்லா முடிக்கிட்டு எவ்வளவு நேரம் என்ன நினைக்க சொல்றீங்க என்னால எல்லாம் முடியாது லச்சு என்ன இதெல்லாம் பாட்டி காவியாவோட காத புடிச்சு திருக்கி நாளைக்கு நீ இந்த ட்ரெஸ் தான் போட்டுக்கணும் போட முடியாதுன்னு சொன்ன அப்புறம் கூப்பிடுவேன் என்ன கூப்பிடவா நான் கேக்க ஐயோ போது லச்சு போதும் இதுக்கெல்லாம் யாராவது அண்ணனை கூப்பிடுவாங்களா அண்ணனா அவன் சூற உனக்கு என்ன இன்னைக்கு நான் இந்த ட்ரெஸ் போட்டுக்கணும் அவ்வளவுதானே போட்டுக்கிறேன் போட்டு தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச ஏழு மனத்துக்கு வச்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டா பாட்டி சிரிச்சுக்கிட்டே தர்ஷினி கிட்ட இருந்து ஜனனிக்கான ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க ஐயோ பாட்டி எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வேணாம் என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ல இருந்து நான் ஏதாவது ஒண்ணு போட்டுக்கிறேன் பாட்டி நான் ஜனனி சொன்னா இல்ல ஜனனி உனக்காக ஆசையா வாங்கியிருக்கோம் இந்த ட்ரெஸ்ஸை தான் இன்னைக்கு நீ போட்டுக்கணும் பாட்டி சொல்லவும் தயங்கிக்கிட்டே இருந்த ஜனனி தர்ஷினியும் பாட்டியும் வற்புறுத்தி சொன்னதுக்கு அப்புறம் வாங்கிக்கிட்டா அந்த பிங்க் கலர் ரொம்ப அழகா இருந்துச்சு காவியா காவியா வாங்கிட்டு கோவமா தன்னோட ரூமுக்கு போனா நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு நான் போயிட்டு கல்யாணத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு அவசரமா சொல்லிட்டு வேகமா நடக்க ஆரம்பிச்சா ஜனனி ஆக்சுவலா ஓடிட்டு இருந்தா மொத இந்த வீட்டை விட்டு போகணும்டா சாமின்னு போன் பாத்துக்கிட்டே எதிரில யாரு வர்றாங்க கவனிக்காம விறுவிறுன்னு போனவ குறுக்க யாரோ டக்குன்னு வர டம்முன்னு அவங்க மேல மோதுனா எங்க கீழ விழுந்துருவோமோனு நினைச்சு அவ கண்ணை இறுக்கி மூட அவ விழறதுக்குள்ள சரியா அவளை பிடிச்சாங்க அவ மேல மோதுனாள் அப்பாடா நாம கீழ விழல நம்மள யாரோ புடிச்சிட்டாங்க கடவுள் நல்லவங்களையும் இந்த உலகத்துல வச்சிருக்காரு நமக்கு ஒண்ணுனா பாத்துட்டு சும்மா இருப்பாரான்னு நினைச்சு பொறுமையா கண்ண திறந்த ஜனனி தேங்க்ஸ் சொல்லிக்கிட்டே தனக்கு முன்னாடி இருந்த ஆனோட முகத்தை ஒரு செகண்ட் நல்லா உத்து பார்த்தா பார்த்ததும் அப்படியே ஷாக் ஆயிட்டா பாத்தாடி டவலு ஐயோ கடவுளே ஏஞ்சல் அனுப்ப சொன்னா போயும் போயும் இந்த டவல அனுப்பி வச்சிருக்க அடியே ஜனனி எப்படிடி ஆப்ப தேடி கரெக்டா போய் உட்கார்ற சரி சைதான் கையில கச்சிதமா லாக் ஆயிட்டோம் இனி கடவுளே நீதான் என்ன காப்பாத்தணும்ப்பான்னு அவ மனசுக்குள்ள வேண்டிக்க ஆரம்பிச்சா ஆனா அதுக்கு நேர் மாறா அவள தாங்கி பிடிச்சிருந்த யுவராஜ் ஜனனியோட அழகுல மறந்து அவளையே பாத்துக்கிட்டு இருந்தான் அவளோட கண்ணு இரும்பு மாதிரி இருக்குமே தவிர மனசு பஞ்சு மூட்டைதான் ஆறடி உயரத்துல எயிட் பேக் ஏபிஎஸ்ல இருக்கும் அவனோட மசில்ஸ் அவன ஒரு மான்ஸ்டர் மாதிரி காட்டும் ஆனா உள்ளுக்குள்ள அவன் ஒரு ரொமான்டிக்கான ஆளு அவன் நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவங்களுக்கு அவன் ஒரு பார்வை எதிரில இருக்கவங்க அவனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாது அந்த அளவுக்கு அது பயங்கர இருக்கும் பாகுபலி பிரபாஸ் மாதிரி இருப்பான் இந்த டபுள் யுவராஜ் ஆனா இந்த பாகுபலியோட தேவசேனா அதாவது இந்த ஸ்டோரியோட அனுஷ்கா நம்ம ஜனனியா இருக்க வாய்த்திருக்கா போக போகத்தான் தெரியும் ஜனனிய பார்த்ததும் மேக்னட் மாதிரி யுவராஜோட கண்ணு அவ மேல ஒட்டிக்குச்சு யுவராஜ் ஜனனிய கை தாங்கல பிடிச்சுக்கிட்டு தன்னை மறந்து அவளையே பாத்துக்கிட்டு இருந்தான் அவனோட முகத்தை அவளால நேரா பாக்கவே முடியல அவ இதையும் வேகமா துடிச்சுது பட்டாம்பூச்சியோட ரெக்கைகள் மாதிரி அவ கண்ணிமைகள் படப்படான்னு அடிச்சுக்குச்சு எங்க சட்டன்னு கண் எடுத்து நம்மள சுற்றுவானோன்னு ஜனனிக்கு அடி வயித்துல ஜிவ்னு ஒரு ஃபீலிங் வந்துச்சு எப்படியோ தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு ஹலோ டெவில் சாரி சார் பிளீஸ் என்ன விடுறீங்களா கேட்டா ஜனனியோட வாய்ஸ் கேட்டு சுய நினைவுக்கு வந்த யுவராஜ் அவள சேஃபா நிக்க வச்சிட்டு ஒரு அடி விட்டு விலகி நின்னா அண்ணா அவ ஏதோ தெரியாம இடிச்சுட்டா நின்னு வேகமா காவ்யா வந்து அவள கூட்டிட்டு போயிட்டா போகும்போது ஜனனி ஒரு தடவை திரும்பி பார்க்க புலி மாதிரி வெச்ச கண் வாங்காம அவளையே பாத்துகிட்டு இருந்தா யுவராஜ் பயந்து போனவ வேகமா காவியாவோட ரூமுக்குள்ள போய் கதவு சாத்திக்கிட்டா ரூமுக்கு வந்த யுவராஜ் தன்னோட பிஸ்டல எடுத்து பத்திரமா லாக்கர்ல வச்சு பூட்டினா ஐஸ் வாட்டர் எடுத்து குடிக்க ஆரம்பிச்சான் ஜில்லன தண்ணி உள்ள போனதும் அவன் கொஞ்சம் கூலானா அப்படியே நடந்து வந்து அவன் டிரெஸ்ஸிங் ரேக் முன்னாடி வந்து நின்னான் ஒரு கிளாத்த விளக்க உள்ள ஒரு பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் பண்ணி மாட்டி இருந்துச்சு யுவராஜும் அவளும் லவ்வபிள் கப்பலா நிக்கிற மாதிரி ஒரு பெயிண்டிங் ஒண்ணு வரைஞ்சு இருந்துச்சு ஜனனி அதுல பயங்கர அழகா இருந்தா ஹாய் ஜனனி மை டார்லிங் மை ஏஞ்சல் இன்னைக்கு ஒரு நாள் தான் நாளைக்கு நேரம் நீ மிஸ்ஸஸ் யுவராஜா என்னோட ரூம்ல இருப்பா ஸ்டைலா சொல்லி சிரிச்ச யுவராஜ் நாளைக்கு உனக்கும் எனக்கும் தான் கல்யாணம் ஜனனி த கவுண்ட்ஸ் சொல்லி டோர மூடினா யுவராஜோட ரூம்ல ஜனனியோட போர்ட்ரைட் எப்படி வந்துச்சு யுவராஜ் சஞ்சனா கல்யாணம் நடக்குமா யுவராஜ பார்த்தாலே பத்து அடி தள்ளி போற ஜனனி அவன ஹஸ்பண்டா ஏத்துப்பாளா డెవలూ ఎంచో ఎప్ప సేరపోరాంగా సేర పోరా కంటిన్యూస్లి